ஐயா பெற்றதாய் மகன் மறந்தாரோ, பெற்றதாய் மகன் மறந்தாரோ, பிள்ளையை பெரும் தாய் மறந்தாரோ, ஐயா உற்ற வேகம் தன்னை உயிர் மறந்தாரோ, உயிர் தன்னை மேவிய என் உடல் மறந்தாரோ. ஐயா கட்டணஞ்சகத்தலையா கட்டணஞ்சகத்தலைகளை மறந்தாரோ, கண்கள் என்று மைப்பதை மறந்தாரோ, நட்டவற்றுள் இருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. ஐயா கருவேன் ஒரு வாகி வந்து கருவேன் ஒரு வாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாடு கருவேன் ஒரு வாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து ஐயா மதனாடு. கரிய குழல் மாதர்கள், கரிய குழல் மாதர்கள் அடிந்து வரும் மார்புழந்து கவலை பரிதாகி நொந்து மிகவாடி. கரிய குழல் மாதர்கள் அடிந்து வரு மார்புழந்து கவலை பரிதாகி நொந்து ஐயா மிகவாடி. அரகராஜி வாக வந்து அரகராஜி வாக வந்து திருமானே அருகமயம் நீதி ஒன்று அறியாமல் அரகராஜி வாக வந்து தினமோனி நாயாமல் அருசமயம் நீதி தோன்றி ஐயன் அறியாமல் பதனமிடு வார்கடங்கள் பதனமிடு வார்கடங்கள் மனக்கடலை வாசன் என்று அனுதினமும் ஞானமின்றி ஆகுவேனோ. பதனமிடு வார்கடங்கள் மனக்கடலை வாசன் என்று அனுதினமும் ஞானமின்றி ஐயன் அறிவேனோ. உரகபட மேல் வளர்ந்த உரகபட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மகிழ்ந்த மருகோனே. உலகபட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மகிழ்ந்த எங்கள் மருகோனே. உபயகுல தீபவங்க உபயகுல தீபவங்க விருது கவிராஜசிங்க முறைப்புகழி ஊரில் அன்று வருவானே. உபயகுல தீபவங்க விருது கவி ராஜசிங்க முறைப்புகழி ஊரில் அன்று ஐயா வருவானே. ஐயா பரவமனை மீதில் அன்று பரவமனை மீதில் அன்று பருமனுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமனருளால் வளர்ந்த எங்கள் குமரேசா. ஐயா பகையாசுரன் தேரை கொன்று பகையாசுரன் தேரை கொன்று பவள கிளை மீள வென்று பழனி மலை மீது நின்ற பெருமாடு.
நாட்டிலும் நாடு என் நாட்டிலும் நிறுவடியானோ எப்படியா கரி ஒரு திங்கள் ஆறு காணவன் மூன்று நாளும் திருதலை புற்றில் நாகம் என்று நம் இறை என்றும் விருதலை வேடன் கையில் திருக்குகை நரவை கவி நிறைய ஆர்பட்ட பாடு நாளை நாம் போறவே போறோம்.
ஆமாம். திங்களாறு 3 நாளும் புற்றில் நாகம் இரவென்றும் வேடன் கையில் நவர்கையில் பட்டப்பாடு படவே போறோம்.
எப்படியா அது ஏன் ஒரு வேடுவனாகப்பட்டவன் ஒரு கனகத்தில் வேட்டையாட சென்றான்.
நாளை நாம் படவே போறோம். ஏங்க? ஆமா. ஆமா.
அப்படி வேட்டையாடும் பொழுது அவன் நின்ற இடம் கொடிய ஒரு பாம்பான வாழக்கூடிய ஒரு புத்தாங்கன் மேடு.
புத்தாங்கன்மேடு.
ஆமா, அது புத்தென்று வராது.
ஆமாங்க. நோ தசனா.
அந்த புத்திர் மீது நின்றான். புத்திர் மீது நின்று எப்படியா புத்திர் மீது நின்றான்.
ஆமா.
எப்படியா ஒரு பட்டிக்கு குறிய வைத்தான்.
ஆமா.
குறிய வைத்து அம்பை எய்யும் தருவாயிலே அந்த புத்திலே இருந்து நாகமான வெளிப்பட்டது.
ஆமா. இருந்து
வெளிப்பட்ட நாகம் அந்த வேடுவன் காலிலே படீரென போட்டது.
நாகம் வேடுவன் காலில்.
ஆமா, ஐயோ என்று கைத்தவறி அம்பானது ஒரு பாவமும் அறியாத கானகத்தில் வாழ்ந்த கரி என்று சொல்ல முடியாத யானையின் உடலிலே தைத்து அந்த யானையானது இறந்தது.
ஆமாம். அறியாத ஆமாம். ஆமாம். யானை இறந்தது.
ஆமா, இந்த நாகத்தின் விஷமேறி வேடுவன் இறந்தான்.
ஆமாம். இறந்தான்.
வேடுவன் விஷமேறி நாகம் இறந்தது.
விஷமேறி. ஆமாம்.
எப்படியா மூன்று ஜீவன்களும் கானகத்திலே இறந்து கிடக்கிறது.
நாகம் இறந்தது. ஆமாம்.
ஒரு நரியானது இரையை தேடிக்கொண்டு கானகத்தின் மார்க்கமாக செல்கிறது.
ஆமாம். ஆமாம்.
கடும் பசி.
கடும் பசி.
ஆமா, எத்தனை நாள் பட்டினியே தெரியல.
ஆமா.
இந்த நரி போகுது சுத்தி சுத்தி போய் வரும் பொழுது இந்த மூன்று ஜீவன்களையும் அந்த நரி பார்த்துருது.
சுத்தி சுத்தி போகுது. ஓ, மூன்று ஜீவனங்களையும்.
ஆமா, பார்த்த நரியானது அந்த நேரத்துக்கு பசிக்கு போய் எதனா சாப்பிட்டு இருந்தா அது அங்க பசி தீர்ந்திருக்கும்.
ஆமா. தீர்ந்திருக்கும்.
இது என்ன நினைக்கிறான்? கரி ஒரு திங்கள் ஆறு.
திங்களாறு.
இந்த கரி என்றால் யானை, திங்கள் என்றால் மாதத்தை குறிக்கும்.
யானை.
கரி ஒரு திங்கள் ஆறு.
மாதத்தை குறிக்கும். திங்களாறு.
இந்த யானை இருக்கிறது.
ஆமா.
இந்த யானையானது 6 மாதம் உணவாகும்.
ஓ, 6 மாதம்.
எங்கப்பா நம்ம வச்சு வச்சு சாப்பிடலாம், அவசரம் கிடையாது அப்படின்னு அந்த யானையை விட்டுடுது.
வச்சு வச்சு சாப்பிடலாம். ஆமா. யானை விட்டுடுது.
இந்த வேடுவன் அந்த வருது. இந்த வேடுவனை பார்த்து காணவன் 3 நாளும்.
கணவன் 3 நாளும்.
காணவன் என்றால் வேடுவன்.
வேடுவன்.
இந்த வேடுவனாகப்பட்டவன் 3 நாள் உணவாகுவான்.
ஆமா.
அடடா, இது 3 நாள் ஆகும்.
ஆமா.
எப்படியா?
3 நாள் ஆகும்.
இதுவும் பஞ்சம் இல்ல.
ஆமா.
அது ஒரு 6 மாசம், இது ஒரு 3 மாசம்.
6 மாசம். 3 மாசம்.
எது இதையும் விட்டுரு, இது அப்புறம் சாப்பிடுவோம் அப்படின்னா இந்த பாம்பை பாக்குது.
இதையும் விட்டுடணும். சாப்பிட்டுக்கலாம்.
என்ன சொல்லுது? இருதலை புற்றில் நாகம் இன்றுன்னும் இறை இதன்றும்.
புற்றில் நாகம். ஆமா.
இந்த நாகம் இது பாரு, இன்னைக்கு ஒரு நாள் பசியை போக்கும்.
ஓ, இன்னைக்கு ஒரு நாள் போயிடும்.
எது?
பசி போக்கும்.
இந்த நாகம் இன்னைக்கு ஒரு நாள் பசி போவோம், அப்புறம் நாளைக்கு இதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு இந்த நரி இந்த 3 ஜீவனையும் பார்த்து இப்படியே சுத்தி சுத்தி வருது.
பசி போவோம். சாப்பிடலாம் சுத்தி சுத்தி வருது.
ஆமா, இது பொல்லாத நேரம்.
நேரம்.
இது எதையும் சாப்பிட்ட பாடு இல்ல.
சாப்பிட்ட பாடு இல்ல.
எது?
சாப்பிட்ட பாடு இல்ல. எதையுமே
இந்த நரிய எதையும் சாப்பிடல.
சாப்பிடல.
இது அங்க பசியும் போகல.
அங்க பசியும் போல.
சுத்தி சுத்தி வந்ததா இந்த வேறு நாடு வந்ததா?
ஆமா.
நரிக்கு துருநாற்றம் வீசா அது மோப்பம் பிடிக்குமா பிடிக்காதா?
ஆமா. மாப்பம் பிடிக்குங்க.
அப்படியே மோப்பம் பிடிக்கிறே போகுது. போனா வேடுவன் கரத்தில் இருக்கக்கூடிய வில்லிலே ஒரு மிருகத்தினுடைய நரம்பு அந்த நாணி.
வில்லில் நாணி.
எது?
நாணி.
ஆமா, அந்த நாணியானது போய் வந்து பார்த்தது.
ஆமா.
அடடா, இப்ப இருக்குது பாரு பசி.
ஆமா.
இந்த ஒரு வேளை பசி போகும் இந்த நரம்பு.
ஓ, இந்த ஒரு வேளை பசி
அப்புறம் சாப்பிடலாம் அதெல்லாம் அப்படின்னு பேராசைப்பட்ட நரியானது அது என்ன செய்தான்?
நரியானது
அந்த நரம்பை போய் கடிக்கவும் அதான் வெகுவா இழுத்து பிடிக்குதா.
கடிக்கவும். ஆமா, நரம்பு
ஆமா, உண்டி கூட இழுத்து விட்டா எங்க வந்து அடிக்கும்?
அடிக்குங்க.
எங்க அடிக்கும்?
மண்ணு போக வேண்டியதுதான்.
எங்க அடிக்கும்?
எங்கங்க?
நம்ம கையில் தாண்டா அடிக்கும்.
மண்ணு கல்லு போவாதே.
கல்லு தான் போவோம். இழுத்து விடுற அந்த இது எங்க போவோம்?
ரப்பர் கையில் தான் அடிக்கும்.
ரப்பரு அதே கத்தான் அங்கேயும்.
கையில் அடிக்கும். ஆமா.
இது போய் இப்படி கடிச்சது அந்த நரம்பா வெகுவா இழுத்து பிடிச்சதா.
ஆமா.
இந்த நரம்பானது அந்த நரியுடைய செவிலில அடித்து இந்த நரியும் செத்தது.
செவிலில் அடித்து ஓ, நரியும் செத்தது. நரியும் மாண்டது.
இதுவும் பசியும் போகலாம், எதையும் சாப்பிடலாம், இதுவும் உயிரை விட்டுது.
போல சாப்பிடல. ஆமா.
இந்த நரி எங்க போகுதான்? பெருத்த ஒரு நரகத்துக்கு போகுதான்.
ஓ, நரகத்துக்கு போகுது.
ஆமா ஆமா, நரகத்துக்கு போகுதான்.
பேராசை கொண்டது.
அங்க போய் யமங்கிட்ட கேக்குதான், ஐயா யம தர்மராஜா, நான் என்ன தவறு செய்தேன்?
ஆமா, தவறு செய்தேன்.
என் அங்க பசி தீராத முன்னவன் என்னை கொண்டாந்து நரகத்துல தள்ளுறியா, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு இந்த நரி கேக்குதான்.
ஆமா, தள்ளுறிய. நியாயம்
எது நரிக்கு என்ன பழக்கம்?
நரி கேக்குது. என்ன பழக்கம்? என்ன நரிக்கு என்ன பழக்கம்?
நண்டு வயலில் வாழ ஒரு பழக்கம்.
நண்டு நண்டு வரலையா?
ஓ, நரிக்கு என்ன பழக்கம்?
தெரியலங்க, தெரியலங்க.
தந்திரத்தை கையாளும்.
ஓ, தந்திரம்.
ஆமா, நம்ம தந்தத்தாலே எப்படின்னா யமனை ஏமாத்திடலாம் அப்படின்னு இந்த நரி நினைக்குது.
ஏமாத்திடலாம் நினைக்குது.
யமனை ஏமாத்த முடியுமா?
முடியாதுங்க.
ஓ, ஆமா, ஏய் நரிய, உன்னை ஏன் நரகத்துல தள்ளலாம்?
எப்படி முடியும்? லஞ்சம் கொடுத்தாலே வாங்க மாட்டாரு அவரு.
நீ எங்க போன?
எங்க போன?
காட்டுக்கு போன.
காட்டுக்கு.
நீ முதல்ல எந்த ஜீவனை பார்த்த? யானைய பார்த்த.
ஆமா.
கட்சி கட்சி குதிரை எதனா சாட்டுவான் பசு போக்கிறதா அது நியாயம்.
நியாயம்.
இது 6 மாதம் உணவாகும், இது 3 மணிக்கு ஆகும், இது இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு நீ எதையும் சாட்ட பாடு இல்ல,
உணவாகும். ஆமா, சாப்பிடலாம். சாட்டுப்பாடு இல்லை.
எதையும் சாட்ட பாடு இல்ல.
ஆமா.
ஆனா நீ கொண்டது என்ன? எது? பேராசை.
பேராசை.
அந்த பேராசை எது? நான் மனிதனாக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் அது பெருநஷ்டம்.
ஆமா, இருந்தாலும் பெருநஷ்டம்.
எது?
பேராசை பெருநஷ்டம்.
பேராசை பெருநஷ்டம்.
பெருநஷ்டம். ஆமாங்க.
அதனாலதான் நிறைய நீ நரகத்துக்கு வந்த அப்படின்னா ஏமா எது?
ஓ, நரகத்துக்கு வந்த நரகத்துக்கு.
அதை போன்று ஒரு மனிதர் பேராசை கொள்ளக்கூடாது.
ஆமாங்க, பேராசை கொள்ளக்கூடாது.
பாடியா? ஆமா, இத்தனை நாளா 3 ஆண்டு காலமாக போது இந்த கிராமத்துக்கு நம்ம வந்து எது?
ஆமா, 3 ஆண்டு காலம்.
ஆமா, எவனூர்ல இருக்கும்போது பொய்யாமொழி விநாயகர் பெருமானுடைய மகிமை முழுமையாக கண்டறிந்தோம்.
ஆமாம். ஆமாங்க.
எது? அதெல்லாம் கடவுள் சித்தம், அந்த பாக்கியம் அமர்வது.
ஆமாம். ஆமாம்.
ஆனா இன்னைக்குதான் பார்த்தா என் ஐயனுடைய மகிமையா அப்பா சொல்லவே முடியாது. எது?
ஆமாம்.
உள்ளூர் குளம் தீர்த்த குளம் ஆகாதுன்னாங்க.
ஆமாங்க.
ஆனா அது பொய்.
பொய்.
உள்ளூர் குளம் தான் தீர்த்த குளம் என்னைக்குமே.
தீர்த்த குளம். ஆமா.
நாம தான் நினைக்கலாம் அதான்.
ஆமாங்க.
எது? அது பழமொழி தவறு.
தவறு.
உள்ளூர் குளம் தான் தீர்த்த குளம்.
தீர்த்த குளம்.
நம்பனவனுக்கு நம்பாதவருக்கு அதை போல கதை தான்.
நடராஜன், யமராஜன்.
அதை போல இன்னைக்கு பார்த்தா அப்பேற்பட்ட ஒரு மகிமை என் ஐயனுடைய மகிமை சொல்லவே முடியாது.
ஆமாம்.
இப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் நீ பிள்ளையார்பட்டிக்கு போனா கூட அந்த மகத்துவத்தை கண்டிப்பா பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதுங்க.
நான் தீர்க்கமா சொல்றேன்.
ஆமா.
பார்க்க முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு மூர்த்திகரம் என் ஐயனுடைய மூர்த்திகரம்.
ஆமாம்.
ஏப்படியா? அதை போன்று இந்த நாள் விழா யாருக்காக வேண்டி?
ஆமாம். விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
ஆமாம்.
ஏப்படியா? உலகத்திலே தேவாதி தேவர்கள் எல்லா தேவர்களுக்கும் சாபம் உண்டு.
சாபம் உண்டு.
ஆமா. ஆனால் சாபமே கொடுக்க முடியாத ஒரே தெய்வம் யார் என்றால் விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
அவருக்கு எந்த தெய்வத்தாலும் சாபம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
அவரை யாருக்கிட்ட நெருங்கவும் முடியாது.
நெருங்க முடியாதுங்க.
யாரு?
நெருங்க முடியாது.
விநாயகர் பெருமான்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட என் ஐயனுடைய பாதத்திற்கும் இந்த விழாவினை சீரும் சிறப்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவினர்கள் அவருடைய பாதத்திற்கும் இந்த அரியதோர் வாய்ப்பினை நல்கிய புண்ணிய உத்தமர்கள் அவருடைய பாதத்திற்கும் இந்த சபையோருக்கும் நாடக அதிர்களுக்கும் அடியர் மொத்தம் ஒன்றும் தெரியாதவன் தெற்க வந்தவன் எனக்கு என்ன வேலை?
பாதத்திற்கும் ஆமாம். பாதத்திற்கும் ஆமாம். ஆசிரியருக்கும் ஆமாம். மகாராஜா, கவரக்கூடிய வேலை, கவரக்கூடிய வேலை.
ஓ.